அது கேர் நகரில் சாம்பலோட என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். சாம்பலோட கடற்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்ப்போம்னா, அதாவது வந்து அதிக அளவில் வந்து மீன் ஏல முறையில் வந்து விற்பனை செய்யப்படுகிறது. அதோட வந்து அதிக அளவில் வந்து மீனும் பிடிக்கப்படுறது. இந்த இடத்த அப்படியே சுற்றி வேற பார்ப்போம்டா பாருங்க, அப்படியே சின்ன சின்ன கூடாரங்களை அமைச்சு அதாவது வந்து அந்த மீன்களை எல்லாம் வந்து பிடிச்சிடுற மீன்கள் வேலைகள் எல்லாம் வந்து வச்சு அதில் வச்சு தவத்துறது அப்படியான நிகழ்வுகள் இடம்பெறுறது. இப்படியே இந்த கடற்கரையை சுற்றி பார்ப்போம்னா நிறைய அளவில் வந்து வள்ளங்கள் போட் எல்லாமே நிற்கிது. இன்றைக்கு இந்த இடத்துல வந்து அதாவது வந்து மீன் எப்படி ஏல முறையில் விற்பனை நடக்குது, எப்படி மீன் பிடிச்சு கொண்டு வருகிறோம், எவ்வளவு மீன்கள் வருகிறது, என்னென்ன மாதிரி விதமான மீன்கள் வருது என்றதெல்லாம் இன்றைக்கு நாங்கள் எங்களோட காணொலியில் பார்க்கலாம். இந்த மீனவற்ற வாழ்க்கை முறையும் என்ன மாதிரி என்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்துச்சுன்றால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு வந்து எங்களை தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். இதில் வந்து பார்ப்போம்டா, அதாவது வந்து மீன்கள் எல்லாம் வந்து தவத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ காலமேலேருந்து இப்படியான மீன்கள் தவத்துறது எல்லாம் அதுக்காக தான் இந்த கூடாரங்கள் எல்லாம் போட்டிருக்கணும். மற்றது இவன் இந்த பாதுகாப்புக்கு வந்து அந்த வேலைகள் நங்கூரங்கள் வைக்கிறதுக்கு கூடுகள் வைக்கிறதுக்கு எல்லாம் வந்து இந்த கூட்டுக்கெல்லாம் வைக்கிறது. இப்போ உள்ளே வந்து மீன் தவத்தி கொண்டிருக்கணும். போய் பார்ப்போம் இப்படி இருக்குன்றதை. பார்ப்போம்டா, இதில் 4 பேர் நின்று வேலை செய்து கொண்டிருக்கணும். இந்த ஒவ்வொரு ஒரு கூடைகளுக்குள்ள வந்து மீன்களை வந்து பிடிச்சி போட்டிருக்கணும். அது என்ன போட்டில் போய் எடுத்துக்கொண்டு வரதா பிடிச்சி கொண்டு வலை வச்சு.
ஆ போ. ஆ வரும்.
எத்தனை மணிலேருந்து இந்த மீனை வந்து தவத்தி கொண்டிருக்கிறீங்க?
7 மணி.
7 மணிலேருந்து காலமே.
ம்.
இது முதல் நாளே கொண்டு விலை வைக்கிறதா?
இல்லை இல்லை, விடிய அப்புறம் 3 மணிக்கு.
3 மணிக்கு போகிறது. அப்போ நீங்கள் வந்து நீங்கள்லாம் போட்டில் போகிறதா அல்லது நீங்கள் தவத்தில் நிற்கிறீங்க?
இல்லை, நாங்கள் தான்.
நீங்கள்லாம் போகிறது. அப்போ மீனை விட்ட வாழ்க்கைண்டா அப்போ காலமே அதிகாலையிலே போகணும் 3 மணிக்கு. எத்தனை மணிக்கு முடியும்?
3 மணிக்கு போவோம். சரி, பின்னேரம் 2 மணிக்கும் போவோம்.
சிலோட பின்னேரத்தனையும் போகும்.
பின்னேரம்.
பின்னேரம் போய் பிடிக்க வருவோம். அது சில தொழில்கள் இருக்கு.
இது பெரிய தொழில், பெரிய தொழில்.
ஆ, பெரிய தொழில்.
இதே சூட வேலை தொழில் 3 மணிக்கு அப்படி தான்.
ஆ, 3 மணிக்கு தான் போகிறோம். இது என்ன சூட மீனா?
அது சூடு.
இது சூடு.
இது என்ன கருவாடு போடுறதுக்கு?
இல்லை, கூழ குழம்பு.
இல்லை இல்லை, குளம் கூலர்.
ஆ, கூலர் இருக்குது குழம்புக்கு அனுப்பு. இப்போ ஒரு நாளை போய் பிடிச்சி கொண்டு வரைக்க எத்தனை கிலோ மீன் பிடிபடும்?
இது சில நேரம் 1000 கிலோ முடிவிடும், 500,
ஆஹா.
பொழுது படம் சில தட்டு.
50.
ஆ, பொழுது படம்.
அது படுறதை பொறுத்தது.
உங்களோட அண்ணாண்ட பேர் என்ன?
ரெண்டு பேர் யோனா.
யோகநாதன். பெரிய மீன்கள்ன்றா உங்களுக்கு எந்த மாதிரி மீன்கள் வந்து அவங்களுக்கு அதிக அளவில் லாபம் கிடைக்கும்?
இங்கே எங்கண்ட இடத்துல கும்பலா தான் கூட போடும்.
கும்பலாக தான் கிடக்கு.
கும்பலா வாழை.
அப்போ எல்லாருமே வந்து இப்படி இந்த கூடாரங்கள் அமைச்சு வச்சு தான் இந்த மீன்களை தவத்துறது.
வெயில் இல்லை,
ஆ, வெயிலுக்கு மற்றவங்க கூட அந்த விலைகள் அதுகள் பாதுகாப்பாக வைக்கிறது.
எரியாம.
பெரிய நிறைய மலையாளி இது காகம்படாதில்லை வெளியில் வைக்க.
ம். ஆ, காகங்கள் அதில் ஒன்றும் பெறாது உள்ள.
ம்.
அப்போ இந்த சின்ன மீன்கள் எல்லாமே என்ன செய்கிறது? இந்த ஓவரா சின்னனா இருக்குல்ல, கருவாடு போடுறது எல்லாம்.
அதெல்லாம் கருவாடு போடும்.
நம்ம அதாவது வந்து மீன்களை வந்து தவத்தி எடுத்து கொண்டிருக்கேன். 7 மணிலேருந்து இப்போ ஒரு மணித்தியாலமாக வேலை நடந்து கொண்டிருக்கு. இவ்வளவு சுற்றி எடுக்கணும்.
ஆ, இன்னும் வந்து வெள்ளை கிடக்கு.
இன்னொரு வேலை இருக்குது.
அது பார்க்க முடியுதா? பார்ப்போம். அது சூடாதான்.
ஓ.
Interesting.
ம்.
சூட என்ன விலை கிலோ இப்போ?
இப்போ 300.
ஆழ்கடலுக்கு அப்போ இதெல்லாம் பிடிக்கிறது அல்லது ஆழ்கடல்.
ஓ, ஆழக்கடல்.
இந்த மீனின் வளர்த்தி இவ்வளோ தான் என்ன?
இவ்வளோ தனி விடாது.
இப்போ நீங்கள் என்ன பழமையாக போவீங்கள் தானே மீன் பிடிக்காண்டு ஒவ்வொரு நாளும்?
ஆ ஆ.
நீங்கள் கடலுக்குள்ளே போய்க்க வந்து எதிர்நோக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு என்னவா இருக்கும்?
எங்களுக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை. Indian ரோலர் வந்தால் தான் பிரச்சனை.
Indian ரோலர் கப்பல் வந்தால் தான் பிரச்சனை.
அதுதான் வந்தால் பிரச்சனை.
அவங்களுக்கு தள்ளி கொண்டு போயிடுவாங்களே என்ன?
வலையில எல்லாம் குளிச்சு எங்கள்கிட்ட வரை எத்தனை தூரம் கொண்டு போகணும்.
வந்து எடுத்துட்டு போயிடுவாங்களே இந்தியாவில்.
அவன் கொண்டு போறவங்க
ஆ.
இது வந்து சிமால் விலை.
ரோலர் மடியில விழுந்து.
அவங்க பெரிய ரோலரில் பெரிய பிக்காக வரும். அது அப்படியே எல்லாம் எல்லாத்தையும் இழுத்து கொண்டு போயிடும்.
வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்ன?
சரியான ஓ சரியான
ரத்தினேஸ்வரி யோநாதன் ரத்தினேஸ்வரி.
நீங்கள் வந்து என்ன வேலை தவத்துறதுக்கு வேலைக்கு வந்தீங்களா அல்லது
சரி, அவன் மனுஷன்.
உங்கள் குடும்பமாகவே செய்கிறீங்க?
சரி, இல்லை.
இல்லை, இதுவே சம்பளம் சம்பளம்.
இவியல் ஒர்க் பண்ணினா.
இது
இந்த விலை எங்கே போய்?
அப்போ நீங்களும் போகிறதோ கடலுக்கு வேலை?
சரி சரி,
இல்லை இல்லை, அப்போ தவத்தி கொடுக்குறோம்.
இந்த விலையில பொருளாக்குங்க 5000 ரூபாய் வித்தது.
பொம்பளையால் போறேன், ஆம்பளையால் தான் மட்டும் போறேன்.
இப்போ 12,000 ரூபாய்.
அப்போ நான் பார்த்துருக்கேன் அந்த ஊரிக்கடலில் வந்து.
இது விலை யாழ்ப்பாணத்தில் இருக்கு.
அவன் அங்கே போறவன், அவன் ஆளுங்களை தானே. அது கடல் தாழ்வில்லை தானே நடந்து போறவன்.
ஆனால் Indian தான் கொண்டு Indian இது மற்ற நீ தானே.
ஆஹா,
நீல நண்டு பெரிய நண்டு. அது என்ன பத்தன் பாருங்க. அது என்ன விலை கிலோ?
அது 1800ம் மற்ற 200.
கையில் இந்த அண்ணா வச்சுக்கிறது வந்து ஒரு சுறா மீன் உண்டு, இப்படி உயிரோட தான் இருக்குது. அப்படி அந்த முன்பக்கத்தை பார்ப்போம், அந்த மேல் பக்கத்தை. இது என்ன விலைக்கு அண்ணா வாங்கினீங்கிறது?
670 ரூபா.
620 ரூபா, 70 ரூபா.
70 ரூபா, 70.
இது சுறா மீன். இது என்ன கடிக்குமா?
ஆ.
கையை.
இது என்ன சொன்னீங்களே, இந்த கடிச்சா என்ன செய்யணுமெண்டு?
இடிமுழக்கம் வந்தா விடுறதுண்டு தான் சொல்றது.
சொல்கிறவ.
பழைய
நாங்களே கையை கொடுக்குறோம் சொல்லுறோம்.
இந்த இப்படி பார்க்க தெரியுது. இதில் வந்து பார்ப்போம்டா, இப்போ போட்டில் வந்து இப்போ வந்து அதாவது மீன்கள் எடுக்கிறதுக்காண்டி இந்த வலையில இருந்து கொண்டு வரீங்க பாருங்க. அப்படி இந்த போட் வந்து கொண்டு இருக்கு, கரைக்கு வந்துட்டு இப்போ அதை கரை சேரும். இப்போ இந்த போட்டால் வந்து கொண்டு போய் கொண்டிருக்கணும். அது வந்து ஒரு ரெண்டு தடி தூக்கி பேரம் தெரியாமல் இருக்கிறதுக்காக வந்து இப்போ ரெண்டு பேர் கொண்டு போய் கொண்டிருக்கணும் மீனை. இஞ்சால வந்து பார்ப்போம்டா, அதாவது வந்து ஏலம் கூரை வலிக்கிட்டினோம் சந்தையில். இதுதான் வந்து சந்தை. இஞ்சால கடற்கரை இருக்குது. இப்போ இந்த போட்டில் வந்து கொண்டு வந்த மீனை கொண்டு போய் கொண்டு இருக்கிறார் அந்த அண்ணா. இதுதான் வந்து பிடிச்ச அந்த மீன்கள்.
550, 530, 550, 550.
அவர் 40 கேட்டவர்.
டிஜி 40 கட்டி வேற 50க்கு விட்டது. 550. 7700 வாஜர். 7700 வாஜர்.
இதான் 7700 ரூபா கொண்டு வந்து. ஆ, இப்போ இந்த திருக்க மீன் வந்து 7700 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. இப்படி இருக்குன்றத இப்போ உள்ள வந்து மற்ற மீன்கள் வந்து இப்போ போட்டில் கொண்டு வந்த மீன்கள் எல்லாம் வந்து அதாவது ஏல முறையில் வந்து விற்பனை செய்ய போயிடும். இங்கே வந்து ஏல முறையெல்லாம் நடக்கிறது.
நாளைக்கு ஆடி மாத பிறப்பு.
வியாபாரிகள்லேருந்து பொதுமக்கள்லேருந்து எல்லாருமே வாங்கி கொள்ளலாம். இப்போ நாங்கள் போய் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி ஏல முறை நடக்க போகுதுன்றதை.
400, 500, 600, 700, 800, 850, 900, 950, 2000, 2050, 100, 150, 200, 300, 400, 500, 2500. ரொக்கம் போடுவோம்.
இந்த மீன் வந்து 2500 ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குது.
1550, 950, 2000, 2050, 2100, 150, 150, 2150. பரமேஷ். 300, 400, 900, 1000, 1050, 100, 1100. மோகன். 1100 மோகன்.
வந்து பார்ப்போம், இன்னொரு திருக்கி ஒன்று வந்திருக்கு. இது என்ன மேலே போயிலன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் போய்க்க.
1000
1050.
1050, 100, 150, 300, 350, 400, 450, 500, 1500.
100 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா.
சிவபெருமான்.
கணக்கு தூக்கலாம். 1500. அப்படி டீ போட்டு வாங்க. ஆ வருது கொஞ்சம் ரூபா. ரெண்டு உப்புலாம் 1000 பாரு 1000.
700, 750, 800, 850, 900, 1000, 1050, 100, 150, 250, 300, 300, 1300.
50 50 1000 100 250
அம்மாள்.
1500. ஒரு தூண்டி தாங்கண்ணா.
50.
1000 தான்.
1000, 1050, 100, 150, 200, 250, 300, 350, 350, 1350.
100, 200, 300.
Ganesh.
அந்த மீனோட
350, 500, 550, 600, 650, 700, 700, 1700. ரத்னேந்திரா.
எப்படி அந்த
2000 தாருக்கிட்ட.
2050.
2050, 100, 150, 200, 250, 300, 350, 350, 2350. Ganesh.
200 200
1050, 100, 150, 200, 250, 300, 400, 500, 600, 600, 1600. மோகன். 1600 மோகன்.
500 ரூபா.
650, 750, 750, 800, 800.
750 750.
ஜிடி சதி.
எடுக்க போறீங்க தம்பி? கொண்டாட. இதை நான் கொண்டு போய்
400, எவ்வளோ?
800 800 800.
இதை நிறுத்தவிட.
800, 800, 810, 850, 850, 850. ரத்னலிங்கம் 850.
சரி, கிலோ 150.
வாரமா நடக்கட்டு. ரெண்டும் சேர்த்தா.
என்ன விலை? இந்த விலை தர்றது
கொண்டா பெருசா கொண்டா பெருசா கொண்டா அவன் பெருசா கண்ட 15 கிலோ.
சரி.
எத்தனை போட போற?
9 11 20
17,000 ரத்னலிங்கம். 17,000.
பெருசுண்டா அவன்.
ரெண்டும் 20 கிலோ.
அடே, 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 பரவாயில்ல, காலை பார்த்தா என்ன?
கத்தியோட நிக்கிறேன் மச்சான்.
ஒரு கூடாரத்தில் வந்து அதாவது அந்த கொட்டில் ஒன்று போட்டு வச்சு மீன்கள் வந்து தவத்தி கொண்டிருக்கணும். இந்த கூட்டிலையும் வந்து அதாவது அந்த சூட மீன்கள்லாம் வந்து தட்டி கொண்டிருக்கணும். சூடை தானே நம்ம இது என்ன பிரம்பு கூடையில தான் கொண்டு இது காட்டுறது இல்லை? இது என்ன காரணத்துக்காக இந்த பிரம்பு கூடையை வந்து மீன் போடுறதுக்கு வச்சிருக்கீங்க?
இது காத்து பிடிக்குமாம். இந்த தூக்க தூக்க தூக்குறதுகளுக்கெல்லாம் சுகம்
சுகம்ன்றதுக்காக.
கொட்டான சின்னான கொண்டு போகலாம்.
இந்த இதில் நிறைய மீன்கள் வந்து அதாவது வந்து பிரிச்சு எடுக்கப்படுகிறது விலையால். சரியம்மா, நன்றி. சரி, இப்படி இந்த எல்லா கூட்டம் அப்படியே சின்ன சின்ன கொட்டாரங்கள், அதாவது இந்த கூடமாக இருக்கிற அந்த சின்ன குடிசையில் வந்து இந்த மீன்கள்லாம் வந்து பிரிச்செடுக்கப்படுது. அதாவது சூட மீன் வந்து நிறைய அளவில் ஏல முறையில் கொண்டே நீ இதை கொடுக்கப்படும் நினைக்கிறேன். இல்லை வந்து கூலர் பேன் வந்து ஏற்றுக்கணும்னு சொன்னவ. இப்போ நாங்கள் வந்து சாம்பலோட என்ற கடற்கரை, அதாவது இந்த மீன் சந்தையில் வந்து அதாவது மீன் ஏல முறை விற்பனை பார்த்து நாங்கள் பெரிய அளவிலான மீன்கள் பார்த்து நாங்கள், அதாவது சுறா மீன், திருக்க மீன், கணவாய், பெரிய நண்டுகள், அப்படியெல்லாம் நிறைய விதமான மீன்கள் எல்லாம் வந்து ஏல முறையில் வந்து விற்பனை ஆகி கொண்டிருந்தது. அதோடு வந்து பார்ப்போம்டா, அதாவது வந்து வயது போன அம்மா மேல எல்லாம் வந்திருந்து ஏல முறையில் வந்து வியாபாரத்துக்காக வந்து தாங்கள் வந்து வியாபாரம் செய்கிறதுக்காக வந்து ஏல முறையில் வந்து மீன்களை பெற்றுக்கொண்டு போய் சந்தைப்படுத்துறதுக்கு சந்தையில் கொண்டு வந்து விற்பனை செய்வினோம். அப்போ அவையில் கேட்குற ஏலம் கேட்குற முறைகள் எல்லாமே வந்து பார்த்து நாங்கள். அதோட வந்து இந்த ஆழ்கடலுக்குள்ள போய் மீன் பிடிச்ச அந்த அந்த மீன்களை தவத்துற முறை இப்படி ஒவ்வொரு ஒரு கூடாரங்களாக போட்டு வச்சிருக்கணும். இவைகள் வந்து எப்படி இந்த காலை பொழுதுகள் இப்படி மீன் பிடிச்சு வந்துட்டு இந்த பொழுதுகளை கழிக்கணும்ன்றது எல்லாமே நாங்கள் வந்து பார்த்துருப்போம். என்னென்ன விலையில வந்து மீன் ஏல முறையில் போகுதுன்றதையும் பார்த்து நாங்கள் இதோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்ய போகிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி.